வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். நிலக்கடலை. நிலக்கடலை சர்க்கரையை கொல்லுகிறது. நிலக்கடலை காய் பிடிக்கும் பருவத்தில் வயலில் எலிகள் அதிகரிக்கின்றன. அது மட்டுமல்ல, ஆடு, மாடு, நாய், பறவை இனங்களின் இனப்பெருக்கமும் அதிகரிக்கின்றன. நிலக்கடலையில் இருந்து போலிக் ஆசிட் என்பதே இதற்கு காரணமாகும். நிலக்கடலை சாப்பிடுவதனால் பெண்களின் கருப்பை சீராகிறது. கருப்பை கட்டிகள், நீர்க்கட்டிகள் அழிகின்றன. இதனால் குழந்தை பேறு கிடைக்கிறது. நீரிழிவு நோயை தடுக்கிறது. நிலக்கடலையில் உள்ள மாங்கனீஸ் சத்து, மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து, கல்சியம் என்பன நீரிழிவு நோயை தடுக்க உதவி செய்கிறது. பெண்களின் எலும்பு துளை நோய் வராமல் பாதுகாக்கிறது. பித்தத்தின் பித்தப்பை கல்லீர் கல்லை கரைக்கிறது. உடல் எடை அதிகரிக்காமல் இருக்க பாதுகாக்கிறது. பாலிபீனல்ஸ் இளமையை பராமரிக்க, நோயை தடுக்க உதவுகிறது. ஞாபக சக்தி அதிகரிப்பதற்கும் மூளை வளர்ச்சியடைவதற்கும் நியாசின் என்ற பொருள் உதவுகிறது. இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. மன அழுத்தத்தை போதி போக்குகிறது. மூளை நரம்பு வளர்ச்சிக்கு பரிப்டோமன், செரடோலின் போன்ற பொருட்கள் உதவுகின்றன. நன்மை செய்யும் கொழுப்பை கூட்டவும் தீமை செய்யும் கொழுப்பை குறைக்கவும் தாமிரம், துத்தநாகம் உதவி செய்கின்றன. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது ஒமேகா த்ரீ என்ற பொருளின் மூலம். பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்புகளை விட சிறந்தது நிலக்கடலை. அத்துடன் கூடிய சக்திகளையும் சத்துக்களையும் கொண்டது. நிலக்கடலையில் உள்ள சத்துக்கள்: கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கரையும் கொழுப்பு, புரதம், tryptophan, threonine, isoleucine, leucine, lysine, Glutamic acid, glycine, vitamin, calcium, copper, இரும்புச்சத்து, magnesium, manganese, phosphorus, potassium, sodium, துத்தநாகம், தண்ணீர் சத்து, போலிக் ஆசிட் போன்ற எல்லா பொருட்கள் எல்லா சத்துக்களும் நிலக்கடலையில் உள்ளன. நன்றி, வணக்கம்.